2025 முடிவு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த போகுது மேஷராசிக்கு. முன்னெச்சரிக்கையாக நீங்கள் எதிலும் மூக்க நுழைக்காதீங்க. இந்த 3, 5, 7 எழுத்து உள்ள பெயர்கள் உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. 3 எழுத்து, 5 எழுத்து, 7 எழுத்து பேர் உள்ளவங்கள்ட்ட ரசிக்கக்கூடிய நேரம். ரசனை கெட்டவர்கள் சகவாசம் இப்போ வேண்டாங்க. Don't feel கான்ஃபிடென்ட்டை அதிகப்படுத்திங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஹாப்பியாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்கு 2025 முடிவு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த போகுது. சட்டம், பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. சில பேர் சில வார்த்தைகளால் நம்மளை சுட்டுடுவாங்க. அந்த சுடுறவங்களையோ சுட்ட வார்த்தையோ பெருசுப்படுத்திக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஒதுங்கி இருப்போம். அதனால நாம் ஓங்கி வளரப்போகிறோம். நீங்கள் நினச்சது நடக்க போது. Less talk more work friends. இந்த பழக்கத்தை, சில பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கும், அதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்லது நடக்க போகுது ரிஷபராசிக்கு. மிதுன ராசிக்கு இந்த 2025 முடிவு நல்ல துவக்கத்தை நமக்கு கொடுக்க போகுது. மரியாதை கூட போகுது. பண வரவுகள் எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக கிடைக்கும். ஜஸ்ட் மினிட்ல சில விஷயத்தில் காப்பாற்றப்படுவீர்கள். கேர்ஃபுல். அவாய்ட் பண்ணுறவங்களை டச் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணிட்டு சில பேருக்கு thanks சொல்லிடுங்க. உங்கள் லைஃபுக்கு அவங்க ரொம்ப கிஃப்டாக இருக்க போகிறாங்க. நல்லது நடக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 2025 முடிவு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த போகுது. எடுத்த சபதம் முடிக்கக்கூடிய காலம். எதுக்கும் தயாராகுவீர்கள். இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தயாராகிடுவீங்க. சில நேரத்தில் நடித்தாதான் சார் நல்லதே நடக்கும் அப்படின்னு நடிக்க போறீங்க. சரியான நேரத்தில் நல்ல முடிவுகள் எடுக்க போறீங்க. சொல்ல நினைக்கிறத வேற யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க நீங்கள் எப்படி வீழணும்னு. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் சில விஷயத்தை சொல்லி பாருங்க, சக்ஸஸ் ஆவீங்க, நல்லது நடக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு முடிவில் நல்ல துவக்கம் இந்த 2025 முடிய போது நினைக்காதீங்க. இது ஒரு நல்ல துவக்கத்தை கொடுக்குது. மனசை புரிஞ்சவங்க பற்றி கவலைப்படாதீங்க. எது சரிப்படுதோ சரின்னு படுதோ இப்போ அதை மட்டும் செய்யுங்க.
அதுவும் சொல்கிறேன், காசு கொடுத்து நமக்காக சிலர் தட்டி பறிப்பாங்க உங்களுக்கானதை. அவங்கள்ட்ட காசு இருக்கும், அதை கொடுத்து உங்களுக்கானதை தட்டி பறிக்க ஆசைப்படுவாங்க. கவலைப்படாதீங்க, கடவுள் அதை விட இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார். அதனால் எதையாவது இழக்கிறோமா, ஏதாவது நம்மளை விட்டு கைவிடுதா, அதை விட பெஸ்ட்டு ஒரு விஷயம் இந்த லாஸ்ட் மினிட்ல சிம்மராசிக்கு கொடுக்க போகிறார் கடவுள். ப்ளீஸ் விடுங்க, கடவுள் பெஸ்ட்டாக தரப்போகிறாருன்றதை முதல்ல நம்புங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க போகிறாங்க. உங்கள் ஒர்க்கில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. நல்லது நடக்கும். kanni raasi 2025 முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை ஆரம்பிக்க போகுது. நிலவு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுது. ஒரு உங்கள் தொழிலாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், இப்போது மேம்படும், தேயாது. எதிலும் கொஞ்சம் டேக் ஆஃப், உயரக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட போகுதுங்க. முக்கியமாக சில இடங்களில் சிரிச்சிருங்க, அதான் நல்லது. சிரிங்க, அது பல இடங்களில் சிறப்பு தரும். இன்னும் சொல்லப்போனால் சில்லறைகளை நிறையா உருவாக்குங்க. மாசா சில விஷயங்களை கடவுள் நடத்த போகிறார். உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாக போகுது இந்த லாஸ்ட் மினிட்ல kanni raasi க்கு நல்லது நடக்கும். துலா ராசி முடிவில் நல்ல துவக்கம் 2025. இந்த முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த போகுது. இந்த 2025 பூமி யோகங்கள் ஏற்பட போகுது. வாகனங்கள் வாங்கிறதுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போதுங்க. வசதி மீது ஆசை வராது, வருமுன் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ ஏற்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பது, இந்த இடம் பற்றி யோசிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுப்பீங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை, இதுதான் சத்தியமான உண்மை துளாராசிக்காரர்களே. உறவுகள் மீது நம்பிக்கை ஏற்படும், பொறுப்புகள் வந்து சேரும். கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்க, நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்கு. விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு 2025 முடிவு நல்ல ஒரு ஆரம்பத்தை கொடுக்க போகுது. இந்த முடிவோட இதில் விடாமுயற்சி விவேக வெற்றியை தரப்போகுது. மனசு வலிக்கும்படி சில பேர் கொஞ்சம் பேசிடுவாங்க, அதை பற்றி don't care, தூக்கி எறிஞ்சிருங்க. சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாதுன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் ஏற்படும். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போட்டு லாக் பண்ணிடுங்க. சில இடத்துல அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். யார் எதை தடுத்தாலும் இறைவன் கொடுப்பதை தடுக்க முடியாது. காற்று மாதிரி சில இடத்துல உங்களுக்கு நல்லது அப்படி கடந்து போகும். அதுதான் உங்களுக்கு நல்ல டைம். கெட்டதும் அதே மாதிரி தான் கடந்து போயிடும். அதனால் வெயிட் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. காசு கவலை கொஞ்சம் ஏற்படும், மனசை தைரியப்படுத்திக்கிங்க, எல்லாம் மாறும், இதை மட்டும் நம்புங்க. நல்லது நடக்கும் விருச்சக ராசிக்கு.
தனுசு ராசி இந்த 2025 முடிவு ஒரு நல்ல துவக்கம். பின்வாங்க வேண்டாம். முதல்ல மன நம்பிக்கை அதிகமாக வைங்க, பணம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நடக்கக்கூடியது மற்றும் நினைக்கக்கூடியதை உங்கள் கனவு இதெல்லாம் நிச்சயமாக பலிக்க போகுதுங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் பலிக்க போகுது. பல நாள் இதெல்லாம் நடக்காதா, இது நம்ம வாழ்க்கையில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்ச உங்களுக்கு அதெல்லாம் நடக்க போகுது. சில பரிசு தொகைகள்லாம் கிடைக்க போகுது. சம்பள உயர்வு ஏற்பட போகுது. நிதர்சனமாக சொல்லப்போனால் பதவி உயர்வு கிடைக்க போகுது. தனுசுக்கு சிறப்பான நேரத்தை இந்த 2025 முடிவு கொடுக்க போகுது. நல்லது நடக்கும். மகர ராசி இந்த 2025 முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை ஆரம்பிக்கிறதுங்க. சில பிரிவு கொஞ்சம் மனசை காயப்படுத்தும். பயப்படாதீங்க. காரணம் இல்லாமல் கடவுள் நம்ம கிட்ட விளையாட மாட்டார். இதை முதல்ல மகர ராசி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, நம்புங்க. உலகம் சின்னது, ஆனால் மனுஷனுடைய மனசு தான் பல பேருக்கு தூரத்தில் இருக்குது. ஆனால் உலகம் சின்னது தான் இல்லையா? அதனால் இந்த தூக்கி எறிந்தவர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. சில பேர் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, பேசலை, அதெல்லாம் வருத்தமே படாதீங்க. கடவுள் இதை விட பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறார். எதிலும் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. நிதர்சனமாக சொல்கிறேன், நம்பிக்கை அதிகமாக வைங்க. இந்த கடைசி நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், சப்போர்ட்டிங்காக இருக்கும் மகர ராசிக்கு. கும்பராசி 2025 முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த போகிறது. முயற்சி இல்லை, இதுவரைக்கும் நிறைய முயற்சி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் சரி வராது அப்படின்னு நெகட்டிவாக கூட நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. இதையெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்க. பாருங்கள், இனிமேல் நடக்க போகிறதெல்லாம் ஒன்று ஒன்று உங்களுக்கு தான் பெஸ்ட்டாக நடக்க போகுது. இதெல்லாம் இதுக்கு தான் ஆண்டவன் நப்பாட்டி வச்சானா, இதெல்லாம் இதுக்கு தான் ஆண்டவன் வந்து மாற்றி வச்சானா அப்படின்னு ஆண்டவனையே பாராட்ட போகிறீங்க கும்பராசிக்காரர்கள். இந்த விஷயத்தில் ஒன்று, நீங்கள் நினைக்காத ஒரு நல்ல விஷயத்தை இந்த லாஸ்ட்டில், இந்த எண்டில், இந்த வருஷத்தில் எண்டில் கொடுக்க போகிறார் கடவுள். கடவுளை அப்போ நீங்கள் பாராட்டுக்க போகிறீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களோடு ஒத்து சில பேர் கைவிட்டவர்கள் கூட கை கொடுக்க போகிறார்கள். புதிய நட்பு கிடைக்க போகுது. ஊரே உங்களை மெச்ச போகுது. இது நல்ல நேரம், குட் டைம் ஸ்டார்ட் ஆகுது கும்பராசிக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த முடிவு, இந்த 2025 முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்துகிறது. விட்ட குறை தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்க. விட்ட குறை தொட்ட குறை. இதில் சில விஷயத்தை கொட்டிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கொட்டி தான் மாட்டிப்போம். வார்த்தையில் சில வார்த்தை இருக்கும், அதை மட்டும் கொட்டிடாதீங்க. கொட்டிட்டோன்னா அள்ள முடியாது. முடிஞ்சதை வரைக்கும் சில விஷயத்தை கண்டுக்காமல் இருங்க. சில விஷயத்தை வருந்தாதீங்க. ஐயோ எனக்கு இப்படி நடந்துட்டே, இவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்லாம் வருந்தாமல் இருங்க. அது உங்களுக்கு நல்லது நடக்கும். சிலர் பேசுவாங்க, சிலர் மனசில் வச்சுப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் நாம் திங்கிங், நம்ம திங்கிங் என்றைக்குமே ஒரே ஓப்பனாக இருக்கட்டும், நல்லதாகவே இருக்கட்டும்.
எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ஹைலியே திங்க் பண்ணுங்க. நீங்கள் எதை யாரை வைக்கணும், எங்கே வைக்கணும், ரொம்ப முக்கியம். யாரை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. எல்லாமே கரெக்டாக போகுது. மீனராசிக்கு இந்த ஆண்டு முடிவு நல்ல துவக்கத்தை கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு முடிவு ஒரு நல்ல துவக்கத்தை கொடுக்க போகிறது. ஆண்டு முடியுதே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இது ஒரு நல்ல துவக்கமாக அமைகிறது. நிச்சயம் அடித்து தூள் கலப்புவோம், சந்தோஷமாக இருப்போம், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.